Hello friends, welcome to Roja Poonthottam. இன்னைக்கு சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பூக்கள் நிறையா பூக்கிறதுக்கு ஒரு உரத்தை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ என்னோடய ஃப்ரெண்டு கேட்டாங்க, என்னால் உரங்கள்லாம் அதிகமாக வாங்கி போட முடியாது, செலவு பண்ண முடியாது, இது ரொம்ப சிம்பிளான ஒரு டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கன்னாங்க. நான் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு டிப்ஸ் மட்டும் தான் ஷேர் பண்ணேன். அது என்னதுன்னா, மாவு தண்ணி இருக்கு இல்லையா, அந்த மாவு தண்ணியும் இன்னொன்று வாழைப்பழத்தோல் இருக்கு இல்லையா, அதை நல்லா அரைச்சி தண்ணி கலந்து செடிங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னேன். கொடுத்ததுக்கப்புறம் அவங்களுக்கு செடிகளை நிறைய பூக்கள் பூத்துருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நீங்களும் உங்களால் உரங்கள்லாம் வாங்கி போட முடியல, அதிகமாக செலவு பண்ண முடியலன்னா இது ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது மாதிரி செடியை வந்து நல்லா வெயிலில் வைங்க. இப்போ மல்லி செடியோ எந்த செடினாலுமே ஓரளவுக்கு வெயில் பட்டால் தான் உங்களுக்கு பூக்கள் பூக்கும், வெயில் இல்லைன்னா பூக்கள் வராது. அதனால் நல்லா டேரெக்டாக சூரிய ஒளி படுற மாதிரி வச்சுட்டு ப்ரூனிங் ரொம்ப முக்கியம். ப்ரூன் பண்ணனாலும் வராது. அதனால் இப்போது வெயில் காலம்ன்றதுனால சாஃப்ட் ப்ரூனிங் மேலே ஒரு ரெண்டு இலை மட்டும் விட்டுட்டு கட் பண்ணி விடுங்க. கட் பண்ணிவிட்டு நான் சொன்ன உரங்கள், மாவு தண்ணி அப்படின்னா இப்போ இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் மாவு வேஸ்ட்டாக போகிற ஒரு ரெண்டு கரண்டி மாவு எடுத்து அது கூட தண்ணி நிறையா கலந்துக்கங்க. கலந்துட்டு அதை செடிங்களுக்கு கொடுங்க. அதே மாதிரி இப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் மாவு கலந்த தண்ணி கொடுத்துட்டிங்கன்னா அதுக்கு அடுத்த வாரம் வாழைப்ப பழத்தோல் இருக்கு இல்லையா, அந்த வாழைப்பழத்தோலை நல்லா மிக்சியில் அரைச்சி தண்ணி கலந்து அது கூட வந்து ஒரு நல்லா நாலு மடங்கோ அஞ்சு மடங்கோ தண்ணி கலந்துட்டு அதை செடிங்களுக்கு ஊற்றி விடுங்க. செடி வந்து சூப்பராக வளரும், நிறைய பூக்கள் பூக்கும். அப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, மயில் மாணிக்கம் வந்து வெயிலில் வைக்கலாமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து டைரெக்டாக சன்லைட்டில் தான் வச்சுருக்கேன். பூக்கள் நிறைய பூக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி ஒரு தடவை பூத்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த கிளையை நம்ம வந்து வெட்டி விட்டுறணும். ஏன்னா அது காஞ்சு தான் போகும். அதுக்கப்புறம் தான் பக்கத்துல இருந்து தளிர் வரும், திருப்பி புதுசாக இந்த மாதிரி கிளைகள் வரும். எனக்கு ஒரு தளிர் வந்து காஞ்சிருச்சு, பூத்து முடிஞ்சு அந்த காய் வந்தோடனே காஞ்சிரும். அதுக்கப்புறம் அதை கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா அதுக்கு கீழே இருந்து தளிர் வரும். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக தளிர் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய பூக்கள் பூக்கும், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். மயில் மாணிக்கம் நான் வைக்கிறதுக்கு காரணமாக அந்த இலைகள் ஒரு அழகு, அந்த பூக்கள் குட்டி குட்டியாக பூக்கும் இல்லையா, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி ஓரத்தில் எறும்பு பவுடரை தூவி விட்டுருங்க. எறும்பு பவுடர் தூவி விட்டிங்கன்னா உங்களுக்கு மாவு பூச்சி தாக்குதல் அந்த அளவுக்கு வராது. ஸோ குட்டி குட்டியாக பூச்சி தொல்லையால் தான் மாவு பூச்சியே வரும். அந்த மாதிரி எல்லா தொட்டிக்குமே நீங்கள் அடியில் வந்து எறும்பு பவுடர் போட்டு விடுங்க, மாவு பூச்சி இருந்ததுன்னா அது போயிடும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து சென்டர்ட் ரோஸ் சொல்லுவோம் இல்லையா, அந்த ரோஸ் தான். மழை வந்து இடையில கொஞ்சம் கொஞ்சமாக பெஞ்சிட்ருக்கு. அதனால் நான் இலைகள் மட்டும் ரிமூவ் பண்ணேன். நல்லா அழகாக தளிரும் வந்துருச்சு. ஸோ வெயில் காலத்தில் நம்ம வந்து கட் பண்ணுறதை விட இந்த மாதிரி சாஃப்ட் ப்ரூனிங் சொல்லுவோம், இலையை மட்டும் ரிமூவ் பண்ணுறது. அந்த மாதிரி ரோஜா செடிங்களுக்கு ரிமூவ் பண்ணுங்க, புதுசாக தளிர் வரும். அதுலேருந்து மொட்டுக்கள் வச்சு நிறைய பூக்கள் பூக்கும். இதுவும் ஒரு டிப்ஸு, இதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ வெயில் காலத்தில் ஒரு மாதிரி நம்ம கட் பண்ணுவோம், மழைக்காலம் நல்லா கட் பண்ணலாம். ஆனால் வெயில் காலத்தில் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரோஜாக்களும் நிறைய பூக்கள் பூக்கும். இப்போ பாருங்கள், சம்மரில் கூட என்னோடய செடிகள் நிறைய பூக்கள் பூக்க காரணம் அது ஒன்று தான். இந்த செடியிலையும் பாருங்கள், இலைகள் மட்டும் நான் ரிமூவ் பண்ணி வச்சுருக்கேன். வழியாக இந்த கோடை வெயிலேருந்து எப்படியோ செடிகள் எல்லாம் தப்பிச்சிருச்சு. மழை பெஞ்ச உடனே கொஞ்சம் நல்லா செடிகள் எல்லாம் தளிரும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ மழைக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். இந்த அக்னி வெயிலில் செடி எப்படி இருக்குமோ அப்படின்னு நினச்சதுக்கு நல்லா சூப்பராக மழை பெஞ்ச உடனே செடிகளெல்லாம் நல்லா ஹெல்த்தியாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது வந்து நாட்டு ரோஸ், நல்லா தளிர் வந்திருக்கு பாருங்கள். அதே மாதிரி சாயில் செக்யூர் அந்த உரமும் கொடுத்தேன். ஸோ மழை பெய்யும் போதே அதனால தளிர்கள் பாருங்கள் எவ்வளோ நல்லா ஹெல்த்தியாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. மழை பெய்யும் போது கரெக்டாக நீங்கள் ஒரு திட உரம் போட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா தளிராக வரும் உங்களுக்கு. கருகாது, மொட்டு கருகாது, நுனி கருகாது, நல்லா இருக்கும் செடி. அப்புறம் பன்னீர் ரோஸ் இது. ஸோ இதை இப்போ தான் ரீபாட் பண்ணியிருக்கேன், எப்படி பெருசாக வளருது அப்படின்றத பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Roja Poonthottam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.